மரியே வாழ்க. என் பேர் சாரதா மேரி. நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக இந்த பங்கு இந்த பங்கில் நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். இன்னைய மட்டும் இருக்கோம். பல கஷ்டம் பல துன்பம் வரும்போது கூட ஒரு நாள் நாங்கள் மாதாவை கைவிட்டதே கிடையாது. இந்நாள் மட்டும் நாங்கள் மாதா தான். மாதாவே சீர ஆண்டவர். பெரும்பாலும் மாதா வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோமோ, எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்க எங்களை தூக்கி நிற்க வைக்கிறாங்க. அது ஒரு பெரிய சாட்சி. நாங்கள் வந்து மாதா சேனலை மாதா சேனலை விரும்பி பார்ப்போம். இப்போ கூட கொடி என்னால் வர முடியல காலுக்கு. ஃபுல் மாதம் என் மாதா சேனலில் தான் பார்த்தேன். கொடி ஏற்றுனது, கொடி இறக்குனது, கொடி போய் எல்லாமே பூசிய என்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி வர முடியல. அந்த சூழ்நிலையில் நான் டிவிலேயே வந்து மாதா சேனலில் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி லேட்டஸ்ட்டாக எனக்கு கால் வலி வர முடியல, விழுந்து. அப்புறம் நான் மாதா கிட்ட வேண்டி அழுது, தாயே நான் இருபத்தெட்டு வருஷம் உனக்கு சேவை செய்யறேன்னு, என்னால் வர முடியலையே, என் தாய் என் ஜபத்தை என்னால் வர முடிஞ்சால் உன் சேவை செய்ய நான் வரேன், அது உன்னுடைய காலடியில் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதேமாரி என் பிள்ளை வந்து வருஷம் வருஷம் மாதாவை போய்ட்டு நாகப்பட்டினம் போயிட்டு வருவான். இந்த தடவை அவனுக்கு ஒரு வருஷமாக ஸ்ட்ரோக் வந்துச்சு. அவனால் நடக்க முடியல. அவனை கூட நடக்கிறான், கை வரல. இருந்தாலும் மாதாவுடைய கால் பாதத்தில் தான் அவனை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஏன்னா உன்னுடைய பிள்ளை, எங்கள் பிள்ளை இல்லை, எப்படி விட்டாலும் சரி. ஆனால் தாய் வந்து நடக்க வச்சுட்டாங்க. என்னென்னா இப்போ குறை, அவனுக்கு கொஞ்சம் கை வந்தால் கொஞ்சம் வேலை அவனுடைய வாழ்க்கையை அவன் பார்த்துக்குவான். அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாள் மட்டும் நாங்கள் மாதா தான், மாதா சேனல் மாதா தான். தூங்கி எழுந்தாலும் மாதா தான், தூங்கினாலும் மாதா தான். தாயே தந்தையே அப்பா சுதா பிள்ளைன்னு தான் நாங்கள் போடுறோம். புரியுதா? இனிய மட்டும் மாதா எங்களை காப்பாற்றிக்கணும் இருக்காங்க. எவ்வளோ கஷ்டத்துல, எவ்வளோ துன்பத்துலையோ, எவ்வளோ கண்ணீரோடு நாங்கள் எழுந்து ஜபிச்சாலும் எங்ககிட்ட அவங்க சாட்சி சொல்கிற மாதிரியே இருக்கும். முழு நம்பிக்கையோடு இந்நாள் மட்டும் நாங்கள் முழு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கோம். மாதா எங்களோடு இருப்பாங்க. என்ன என்றைக்கே நாங்கள் மாதாவை மறக்க மாட்டோம். வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.